Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நடைபெற்று முடிந்த இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலின் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் நிறைவடைந்து பெறுபேறுகள் வெளியாக்கப்பட்டுள்ளன. முதன்மை வாக்குகளின் பெறுபேறுகள் வெளியாக்கப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தேழு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றுள்ளார். இரண்டாம் இடத்தில் உள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச நாற்பத்தைந்து லட்சம் வாக்குகளையும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட ரீதியான விருப்பு வாக்குகளின் முடிவுகள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலின் மாவட்ட ரீதியிலான விருப்பு வாக்குகளின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் சஜித் பிரேமதாச மூவாயிரத்து தொண்ணூற்றி மூன்று வாக்குகளும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளனர். மாத்தளை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினோரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். திகாமடுல்ல சஜித் பிரேமதாச நான்காயிரத்து எண்ணூற்றி பதினான்கு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். மாத்தறை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச நான்காயிரத்து ஐநூற்றி ஐந்து வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து நூற்றி முப்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச நான்காயிரத்து எழுநூற்றி அறுபது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். மொனராகலை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஆயிரத்து எண்ணூற்றி இருபது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாக்குகளையும் பெற்றுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஏழாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து நானூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். வன்னி மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஆறாயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து முன்னூற்றி தொண்ணூறு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச மூவாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச மூவாயிரத்து நூற்றி மூன்று வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர்.
காலி மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஐயாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து எழுநூற்றி பதினான்கு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச நான்காயிரத்து முன்னூற்றி பதினான்கு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஐயாயிரத்து நானூற்றி நாற்பது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க மூவாயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச இருபத்தோராயிரத்து ஐநூற்றி பதினோரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க எட்டாயிரத்து நூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். ரத்தினபுரி மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஆறாயிரத்து இருபத்தி இரண்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க நான்காயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆறாயிரத்து நானூற்றி எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச தொள்ளாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க எட்டாயிரத்து இருபது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச முப்பத்தையாயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். களுத்துறை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச எட்டாயிரத்து ஐநூற்றி பதினேழு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆறாயிரத்து நூற்றி முப்பத்தைந்து வாக்குகளையும் பெற்றுள்ளனர். கம்பகா மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச பதினாறாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க பனிரெண்டாயிரத்து இருநூற்றி பதினேழு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச நான்காயிரத்து நூற்றி பத்தொன்பது வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். பொலனறுவை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளையும் அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்து நாற்பத்தி ஒரு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். மாவட்ட ரீதியிலான விருப்பு வாக்கு முடிவுகளின் அடிப்படையில் சஜித் பிரேமதாச முன்னிலை வகிப்பதாகவும் அந்த முடிவுகளின் அடிப்படையில் வெளியாகியுள்ளது. அத்துடன் ஜனாதிபதியாக ரணில் இறுதி அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அனுரவிடம் விசேட கோரிக்கை ஒன்றையும் விடுத்துள்ளார். தான் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுவதாக ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தற்போது நடந்து முடிந்துள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்று தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார். அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி தனது விசேட ஊடக அறிக்கையினூடாக குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.